அன்பு தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரமாக உள்ள கொடுங்கோன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருக்குறளை காணப்போகின்றோம். கொடுங்கோன்மை என்பதற்கு கொடுங்கோல் ஆட்சியின் தீமைகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருக்குறளை காண்போம். துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். மழை இல்லாமல் போனால் உலக மக்கள் எவ்வாறு வருத்தம் அடைவார்களோ வருந்துவார்களோ அதே அளவு துன்பத்தை ஆட்சி செய்யும் மன்னவனிடம் இரக்கமில்லாமல் போனால் அந்நாட்டில் உள்ள மக்கள் மிகுந்த துன்பத்தை அடைவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், மழை இல்லாமல் போனால் உலக மக்கள் எவ்வாறு துன்பத்தை எதிர்கொள்வார்களோ அதே அளவு துன்பத்தை இரக்கமில்லாமல் ஆட்சி செய்யும் ஒரு மன்னவனிடம் உள்ள நாட்டில் வாழும் மக்கள் அடைவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு ஆட்சியாளர் அந்நாட்டில் உள்ள மக்கள் மகிழும்படி ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு மகிழ்ச்சியுடன் வாழ வழிவகை செய்யாவிட்டால் அந்நாட்டில் உள்ள மக்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். சுருக்கமாகவும் பொருளாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.